மக்களே, நம்ம தளபதி அண்ணனுக்காக நான் வந்து ஒரு ஒரு அழகான ஒரு படம் வந்து நான் வந்து ஒரு கதை வந்து நான் வந்து உங்களுக்காக இன்றைக்கி நான் வந்து உங்களுக்காக நான் வந்து வச்சுருக்கேன். கண்டிப்பாக நான் இந்த படத்தை உங்கள் தளபதி அண்ணனுக்காக தான் நான் கண்டிப்பாக நான் வந்து பண்ணவே போகிறேன். அந்த படம் என்ன அப்படின்னா, தளபதி அண்ணன் வந்து ஒரு வேதாளத்துக்கு பிறந்த ஒரு ஒரு கேரக்டரு. வேதாளம்னா பார்த்தீங்கன்னா வாயில் பல்லு வரும், அப்படி இருக்கும், நெருப்புக்குள்ளே இறங்கி எந்திரிக்கும், அந்த மாதிரி இருக்கும். எதையாவது திருட்டா கண்ணு ப்ளூ கலரில் ஆகும். அந்த மாதிரி ஒரு கேரக்டருக்கு பிறந்த ப புள்ள தான் வேதாளம். இது என்ன பண்ணுதுன்னா, ஒரு கட்டத்துக்கு மேலே வில்லனை போய் அடிக்கிற மாதிரி வருது. இவ்வளோ நேரம் சொன்ன கதை இல்லை, இதுக்கப்புறம் தான் நான் கதையை சொல்ல போகிறேன். இந்த படத்தில் நடித்த நம்ம அண்ணன் வந்து நரித்தனமாக ரெண்டு வேலை செய்கிறாரு. அதுதான் என்னோட நம்மளுடைய கான்செப்ட்டு. அந்த கான்செப்டில் வந்து பார்த்தீங்கன்னா மொதல் நரித்தனம் என்ன அப்படின்னா, அந்த படத்தோட ப்ரொடியூசரை நடுத்தருவில் சந்தி சிரிக்க வைக்கிறதா நம்ம தளபதியோட முதல் நோக்கம். அந்த ப்ரொடியூசர் நாசமாக போய் போகிறத இவர் வந்து வேடிக்கை பார்க்குறாரு. அந்த அப்போ அதுக்கு அதுக்கு அது அந்த நேரத்தில் அவர் வெறி பிடிச்ச மாதிரி ஆகிற மாதிரி ஒரு சீன் வச்சுருக்கேன். அப்போ உதவியாளராக கொடை பிடிக்கிறவனா நெஞ்சில் எட்டி மிதிக்கிறார். அந்த அளவுக்கு ஒரு ஆக்ரோஷமான ஒரு கேரக்டராக அவர் வச்சிருக்கேன். அப்படின்னா அவர் படத்தில் மட்டும் வேதாளமாக நடிக்கல, நிஜ வாழ்க்கையில ஒரு வேதாளமாகவே அந்த இடத்துல படத்தில் வந்து நடிச்சிருக்காரு. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொடியூசர் நடுத்தரில் நிறுத்தி உதவியாளரை நெஞ்சில் மிதிச்சிருக்காரு. அவரே சொல்கிறாப்புல. இது ஒரு சீன் நான் வந்து அந்த இடத்துல அழகாக நான் வச்சுருக்கேன். அடுத்த வந்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, சம்பாரிச்ச பணத்தை பதுக்கணும். புலிப்படத்துலேயும் வரும் நகையெல்லாம் பதுக்கிற கேரக்டர் வந்து அந்த சந்திப்பாக ஏதோ ஒரு கேரக்டர் வரும். அதே மாதிரி இவரும் பதினஞ்சு கோடி வாங்கினதை மறைச்சு ஒன்றரை கோடி ஃபைனை போட்டுறாங்க. அதை கட்டாமல் எப்படி நரித்தனம் பண்ணணும் அப்படின்ற ஒரு அழகான ஒரு காட்சி நான் வந்து இந்த இடத்துல வந்து வச்சுருக்கேன். ஸோ இந்த ரெண்டு காட்சி தான் நான் வந்து அடுத்து வைக்க போகிறேன். அடுத்த தளபதிக்கு வந்து படம் வந்து ஒரு ரிலீஸ் ஆகாமல் நாசமாக போகுது. ஸோ அதை எதிர்த்து ஃபைட் பண்ணுற மாதிரி ஒரு கேரக்டர் ஒரு சீன் வைக்கலாம்னு நினச்சேன். பட் ஆனால் அப்படி வைக்கல. அதுக்கு பதிலாக ஒரு சைலண்டாகவே இருக்க மாதிரி ஒரு சீன் வச்சுருக்கேன். பொதுவாக வந்து ஒரு படத்தோட ஒரு படம் வந்து ரிலீஸ் ஆகலை அப்படின்னா அந்த படத்தில் சம்மந்தப்பட்ட எல்லாருமே பேசுவாங்க, இந்த மாதிரி ரிலீஸ் பண்ணுங்க, சென்சாரில் கை வைக்காதீங்க, படத்தை இது பண்ணுங்க அப்படின்னு பேசுவாங்க. பட் ஆனால் இந்த படத்தை வந்து ரொம்ப கான்செப்ட் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். என்ன அப்படின்னா, இந்த படம் ரிலீஸ் ஆகலை, ஸோ அந்த அதுக்காக அந்த படத்தோட நடிகர் நம்ம ஹீரோ ஹீரோவோ இல்லை ஹீரோயினோ இல்லை சைடு ஹீரோயினோ இல்லை ப்ரொடியூசரோ இல்லை டைரக்டரோ இல்லை வில்லனோ யாருமே இந்த படத்துக்காக ஸ்டில் இப்போ வரைக்கும் பேசலை. ஸோ அந்த மாதிரி ஒரு கான்செப்ட் தான் வச்சுருக்காரு. நீங்கள் அமைதியாகவே இருங்க, அதுதான் இந்த படத்தோட கான்செப்ட்னாவே நான் வந்து வச்சுருக்கேன். அதை தான் வந்து நம்ம தளபதி வந்து எனக்கு நீதி வாங்கி கொடுங்கன்னு வந்து அவர் அசால்ட்டாக ஒன் லைனில் அவர் வந்து ஸ்டோ ஸ்டோரியை சொல்கிறாரு. அந்த நீதி என்ன அப்படின்னா, நான் ஒன்றரை கோடியை கட்ட மாட்டேன், திருடி ஒழிச்சு வச்சுப்பேன். ஸோ அந்த நிதியை வந்து நான் வந்து கட்டாமல் இருக்கணும்னா அதுக்கு நீங்கள் தான் எங்களுக்கு வந்து பாது பாதுகாக்கணும். ஒருவேளை நான் கைது பண்ணிட்டாங்க அப்படின்னா அரசாங்கம் எங்களை ஒடுக்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் தான் எங்களுக்கு ஹேஷ்டேக் போடணும். ஸோ அதுக்காக நீதி கேட்டு வந்திருக்கேன் அப்படின்னு தளபதிக்காக ஒரு ஒரு மாஸ் லைன் ஒன்று வந்து வச்சுருக்கேன். அப்புறமா jananayagan படம் கடைசி நேரத்தில் கோர்ட்லேருந்து கேஸை வாபஸ் வாங்கிட்டாங்க. தேர்தலுக்கு முன்னாடி ரிலீஸ் ஆகும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அதுதான் கான்செப்டே. ஒருவேளை ரிலீஸ் ஆயிடுச்சுன்னா அதை ஒரு கேம்பெயின் ஆக்கலாம், பாரு தளபதி எல்லா வீட்டிலும் இணைஞ்சிட்டாருன்னு சொல்லி அது ஒரு ஹேஷ்டேக் கேம்பெயினாக வச்சுருக்கேன். அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா தளபதிக்கு வந்து ஒரு சென்டிமெண்ட் சீனு வச்சுருக்கேன், அழுகிற மாதிரி ஒரு சீனு, முச்சந்தியில் போய் முட்டிக்கிட்டே சாகுற மாதிரி, சாரி அழுகிற மாதிரி ஒரு சீனு. என்னன்னா கூட்டணிக்கு வர வரேன்னு சொல்லி கழுத்தறுத்துருக்காங்க. யாரெல்லாம் கழுத்தறுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி அவருக்கு துரோகம் பண்ணிக்கிட்டே இருக்காங்க, சுற்றி சுற்றி துரோகம் பண்ணுறாங்க. அப்படி வந்து ஃபஸ்ட்டு வந்து விசிகா வந்து துரோகம் பண்ணிருச்சு, கூட்டணிக்கு வரேன்னு சொல்லி ஏமாற்றி துரோகம் பண்ணிருச்சு. அதுக்கப்புறமா இவங்க போய் ரெண்டு பேரை ஏமாத்துறாங்க. நம்ம தளபதி போய் அந்த வெறியில் என்ன செய்யறதுன்னு தெரியாமல் அதிமுகட்ட போய் நான் வரேன்னு சொல்லி ஏமாத்திடுறாரு. அப்புறம் சீமானன்ட்ட போய் வரேன்னு சொல்லி ஏமாத்திடுறாரு அந்த வெறி. அதுக்கப்புறமா இவங்க இவங்க என்ன செய்யறாங்கன்னா, நான் அடுத்ததாக நம்ம தளபதி வந்து காங்கிரஸை போய் வரேன்னு சொல்லி ஏமாத்த பார்க்குறாரு. ஆனால் காங்கிரஸ் என்னன்னா பல வருஷமா அது வெறி பிடிச்ச கட்சி அப்படிங்கிறனால நம்ம தளபதி ஏமாத்திடுது. அது வந்து என்ன பண்ணிடுதுன்னா, நான் வரேன்னு சொல்லி அது நம்ம தளபதியை ஏமாத்துற மாதிரி ஒரு சீன் வைக்கிறேன். கடைசி வரைக்கும் கூட்டணிக்கு யாருமே வராமல் எல்கேஜி கட்சி வருது, சாரி எல்ஜேகி கட்சி, அதோட மா மச்சான் கட்சி வருது பாண்டிச்சேரியிலேருந்து. அதை வச்சு தான் இவங்க வந்து பட்டிடிங்கரிங் பண்ணி ஓட்ட போகிறாங்க. அவங்க கட்சியே பாண்டிச்சேரியில் ரெண்டு சீட்டுக்கு தான் பேரம் பேசுகிறாங்க. இங்கே வந்து கூட்டணி வரப்போகிறதா ஒரு தகவல் வந்திருக்கு. அவ்வளோதான் அவங்களோட ஒர்த்து அப்படின்னு நம்ம வந்து பார்க்க வேண்டியிருக்கு. ஸோ இந்த மேட்டர் எல்லாமே பேசிக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னும் போது இந்த காட்சி வைக்கிறேன். கடைசியில் யாருமே கூட்டணிக்கு வரலையேன்னு சொல்லிட்டு முச்சந்தியில் உட்காந்து முட்டிக்கிட்டு அழுகிற மாதிரி ஒரு காட்சி சென்டிமெண்ட்டோட இந்த படத்தை வந்து நான் வந்து க்ளோஸ் பண்ணலாம் அப்படின்னு இருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க. வழக்கமாக நான் என்றைக்குமே எக்ஸ்க்ளூசிவ் சொல்லுவேன். அப்படி எக்ஸ்க்ளூசிவ் சொல்லும் போது இன்றைக்கி வந்து இந்த வீடியோவை பாருங்களேன், உங்களுக்கே சூப்பராக இருக்கும். என்னடா நல்லா இருக்கே, ஏதோ தவெக ஆளுங்க வந்து ஃபங்க்ஷன் வைக்கிறாங்க போல் அப்படி நீங்கள் வந்து பார்ப்பீங்க. சரியா? என்னது நாம கிரிப்பேட்டை, நாம ஏதோ ஒரு பேர், நகரம் அலுவலகம், நாமக்கல் கிழக்கு மாவட்டம் அப்படிலாம் போட்டிருக்கிறாங்க. இது பார்த்தீங்களா, ஃபோட்டோலாம் பார்த்தீங்களா? அதில் மஞ்சள் துண்டு பாருங்க, மஞ்சள் மஞ்சள் வேட்டி. அவர் ஃபேஸை ஜூம் பண்ணுங்களேன். அட என்னங்க நீங்கள் நல்லா ஜூம் பண்ணுங்க. கட்சி அத்தனை பேருக்கு நடுவில் நிற்கிறா பாருங்க. இவர் தான் கட்சியில இருந்து எடுத்துட்டு அவுத்து விட்டானுங்க. அட நம்ம பொம்பளை பொறுக்கி, சரி இது மாவட்ட செயலாளருங்க. நீங்கள் நல்லா ஜூம் பண்ணீங்கன்னா அந்த மேலே கட்டு பேனர்ல கூட இருக்காரு பாருங்க. பேனர்ல கூட இன்னும் அவரை கட்சியிலிருந்து நீக்கவில்லை. எப்படி கிழக்கு மாவட்டம் அப்படி இருக்க பார்த்தீங்களா? கீழே கூட டைப் எல்லாம் கூட இருக்கு. கீழே கீழே டைப் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா செந்தில்நாதன் அப்படின்னு அவருடைய பேர் கூட இடம்பெற்று இருக்கு. நாமக்கல் கிழக்கு மாவட்ட செயலாளர் அண்ணன் இராசை ஜே ஜே விஜய் செந்தில்நாதன் அவர்களின் முன்னிலையில், பொம்பளை பொறுக்கி முன்னிலையில் சொல்லலாங்க, தப்பு இல்லைங்க. பதவி வாங்கி தரேன்னு பெட்ரூம்குள்ள போயிருக்காங்க இந்த பொறுக்கி. இன்னும் கட்சியில இருந்து எடுக்கல. சரியான மேட்டர்ல மட்டும் இருக்கு இல்லையா, அதை கட்சியில இருந்து எடுத்துருவியா நீ, நீ என்ன அவ்வளோ பெரிய கிழிச்சிர நீ அப்படின்னு அண்ணன் மிரட்டுறாப்புல விஜய் அங்கிள. விஜய் அங்கிள் அண்ணா நான் எப்போ நான் சொன்னேன் அண்ணா அண்ணா நான் உங்களை எடுக்கிறேன்னு சொல்லவே இல்லையண்ணா. எவ்வளோ ஊடகத்தில் செய்தி வெளியிட்டான்னா, அதுவும் யார் வெளியிட்டான்னா பீல ஆரம்பிக்கிற சேனல்னா பி பீல ஆரம்பிக்கிற சேனல் வெளியிட்டுச்சுன்னா நான் வெளியிடலைன்னா அப்படின்னு அவர் வந்து சொல்லிட்டாரு. ஆனால் தளபதிய இவர் இந்த பொம்பல் பொறுக்கி கட்சியில் ஆக்டிவாக இருக்கார், என்ன காரணம் அப்படின்னு போய் விசாரிச்சா என்னெல்லாம் கட்சியிலேருந்து எடுத்துருவானுங்களா? டேய், நான் எவ்வளோ பெரிய செல்வாக்கான ஆள்னு தெரியுமாடா? ஆ? அது மட்டும் இல்லை, நம்ம டெண்டில்நாதன் அண்ணன் வந்து தான் சமூகத்தை சேர்ந்தவர்களுக்கு மட்டும் நாமக்கல்லில் பொறுப்பு கொடுத்திருக்கிறார். நீங்கள் அப்படியே நான் சொல்றது பொய்யா இருந்துச்சுன்னா நாமக்கல் மாவட்டத்தில் இருக்கிற முக்கிய பொறுப்பில் இருக்கிற எல்லாரையும் எடுத்து பார்த்தீங்கன்னா ஒரே கம்யூனிட்டிக்குள்ளே இருப்பாங்க. ஏன் எஸ்சிலாம் வந்து vijay ஃபேனில் இல்லையா? இல்லை வேற கம்யூனிட்டியில் இருக்கவங்களாம் vijay ஃபேன் இல்லையா? இந்த கம்யூனிட்டியில் அதுவும் இவரோட சொந்தக்காரங்க மட்டும்தான். நீங்களாடா குடும்ப ஆட்சியை ஒழிக்க வரீங்க, சீ, ஜாதியை ஒழிக்க வரீங்க, சீ அப்படின்னு நீங்கள் கேட்டுறாதீங்க. அண்ணன் வேறையா குடிச்சிருவாரு, என்ன சாக மாட்டார், போதைக்காக குடிப்பார், அது வேற. அப்போ அதனால இந்த பொம்பல் பொறுக்கி இன்னும் ஆக்டிவாக தான் இருக்காப்புல. அதுவும் பேரோடவே அதே பொறுப்போடவே. இப்படி ஒரு கேவலமான கட்சி, பெண்கள் ரோட்ல நடக்க முடியவில்லை, எப்படி நடப்பாங்க? ஓ மாதிரி ஆளுங்களா வீட்டுக்குள்ள பூந்தா சொல்றேன். அப்படி ஆளை வந்து இவங்க உள்ள வச்சுக்கிட்டு தான் கட்சியவே நடத்துறானுங்க அயோக்கிய பயலுங்க. இன்னும் இந்த ஆளை வந்து கட்சியில அட்லீஸ்ட் உறுப்பினராக இருந்துக்கிட்டு பொறுப்புலாம் கூட எடுத்துருக்கலாம், எந்த நடவடிக்கையும் இல்லை. ஏ டெண்டி, அப்போ புஷியா நான் ஃபோன் பண்ணியிருப்பார், டெண்டில்நாதன் என்னப்பா என்ன உன் பேர் நாறுது? ஆமா நாறுது, என்ன இப்போ? ஏ நான் சும்மா விசாரிச்சேன், என்ன கட்சியிலேருந்து எடுத்துருவியா? ஏ இல்லடா. ஏ எடுத்துதான் பாரு. ஏ நான் அப்படி சொல்லவே இல்லடா. ஏ எடுத்துதான் பாரு, நீனு என்ன பண்ணுவ? ஒழுங்க மரியாதையா இருந்துக்கோங்க, என் பேர் எப்படி வேணாலும் ஆறுனு நான் காப்பாத்துனீங்க அவ்வளோ. ஏய் நீ என்ன வேணாலும் பண்ணிக்கோடா, பக்கத்து வீட்டு பெட்ரூம் கூட போடா, நான் என்னடா சொன்னேன், சும்மா விசாரிச்சேன்டா, வைடா போனை, சும்மா கோவப்படுற எல்லாத்துக்கும் சும்மாடா, நான் பாசமா கூட உன்கிட்ட பேச முடியல, வைடா போனை, ஏ வச்சு தல அப்படின்ற கான்வர்சேஷன் நடந்திருக்கும். அதனால வந்து ஏன்னா அவர் அங்கே கம்யூனிட்டி அளவில் பெரிய ஆள். அது மட்டும் இல்லை, வேற கம்யூனிட்டியில இருந்து யாராவது வந்தா கூட டப்பு இருந்துச்சுன்னா என் கூட சுத்து, டப்பு இருந்துச்சுன்னா என் கூட சுத்து, இல்லைன்னா சுத்தாதானே அடிச்சு விரட்டுவாரு. கூட இருக்கிறவங்கள புலம்பி நம்மகிட்ட தள்ளி இருக்காங்க. அந்த அளவுக்கு தான் நம்ம ஆள் வந்து லட்சணம் வந்து இருக்கு அப்படின்னு தான் பார்க்க வேண்டியிருக்கு. அடுத்ததா ரெண்டாவது மேட்டர் நம்ம எக்ஸ்க்ளூசிவாக வரப்போகிறோம். நம்ம இந்த கட்சி, எந்த கட்சி, அவங்க சமீபத்தில் கூட மேடையில் கூட சொன்னார்ல, இந்த ஊடகங்கள்லாம் எங்களை கிண்டல் பண்ணுதுன்னு கோபமாக கத்துனார்ல, அதில் முதல் இடத்துல நான் வேணா இருப்பேன், அப்படி வேணா வச்சுக்கோங்க, ஏன்னா நான் தொடர்ந்து கிண்டல் பண்ணிக்கிருக்கேன். அவர் வந்து கரெக்டாக லக்கு இன்றைக்கி தான் உங்களுக்கு அடிச்சிருக்கு. அதாவது மாநிலங்களவை தேர்தல் அதில் வந்து பத்து இடங்களுக்கா என்னமோ தமிழ்நாட்டுக்கு வருதுன்னு நினைக்கிறேன், ஆறா ஆறு இடத்துக்கு வந்து தமிழ்நாட்டுக்கு வருதுன்னு நினைக்கிறேன். அதில் வந்து அதிமுகட்ட ஐயோ இங்க பாருங்க ரெண்டு இருக்குல்ல, ஒன்று கொடுங்க வரேன், ஒன்றை கொடுங்க வரேன் அண்ணனே. அப்போ இவங்க கேட்டிருப்பாங்க அதிமுக, ஏங்க நாங்கள் கொடுக்குறதும் பிரச்சனை இல்லைங்க, நீங்கள் டெல்லிக்கு வந்து கேப்டன் கேப்டன் சொல்லிலாம் அழுக முடியாதுங்க, என்னங்க நீங்கள் இங்கே பேசுறது வேறங்க, அங்கே இன்னும் என்னங்க பேசுவீங்க அங்கே, அதெல்லாம் உங்களுக்கு தேவையில்லை, என் பேருக்கு பின்னாடி எம்பின்னு போடணும் கொடுங்க அப்படின்னு இவங்க டீலிங் பேசுகிறாங்க. அதே நேரத்தில் டிஎம்கேட்டையும் எம்பி ஒன்று கொடுங்க வரேன், ஆ எம்பி ஒன்று ஹே அப்படின்னு அவங்களும் பார்க்குறாங்க. அதனால் எங்கே எம்பி கிடைக்குதோ அங்கே வந்து எம்பி போயிடுவாங்க அப்படின்ற தகவல் நமக்கு வந்து கிடச்சிருக்கு. அடுத்ததாக வந்து நம்ம நொண்ணாமலை அண்ணன். நொண்ணாமலை அண்ணன் வந்து பார்த்திங்கன்னா, நொண்ணாமலை அண்ணன் மட்டும் இல்லை, இந்த ஃபேக் நியூஸை தாவேக்காக்காரன் பரப்புகிறான், சீமான் அண்ணன் பரப்புகிறாரு, அதிமுக காரங்க பரப்புறானுங்க. அது வேற தொடர்ந்து பரப்பிக்கிட்டே இருக்காங்க. எத்தனை வாட்டி விளக்கம் கொடுத்தாலும் திரும்ப திரும்ப பரப்பிக்கிட்டே இருக்காங்க. அதில் எஸ்சி எஸ்டி சப் பிளான் மற்றும் special component plan for schedule caste போன்றவை என்னன்னே தெரியாது. அதில் குறிப்பாக அந்த அண்ணாமலை அண்ணன், தற்கூரி அண்ணன், பெரிய தற்கூரி அண்ணனுக்கெல்லாம் என்னன்னே தெரியாது. இவை தனியாக வரக்கூடிய பட்ஜெட் என்று அண்ணாமலை சொல்வது உண்மை இல்லை. நான் சொல்ல யூட்டனே போட்டிருக்காங்க. எந்த திட்டமும் டைவர்ட் செய்யப்பட்டு மகளிர் உரிமை தொகைக்கு நிதி ஒ நிதி ஒதுக்கப்படவில்லை. அப்படி தமிழ்நாடு அரசு சொல்லவும் இல்லை. ஒவ்வொரு பொதுக்கூட்டத்திலும் பொது நிதியிலிருந்து பட்டியலின மக்களின் மக்கள் தொகைக்கு இணையான சதவீதத்தில் நிதியை பிரித்து வகைப்படுத்துவதே special component plan for schedule caste. பொது பட்ஜெட்டிலிருந்து தான் மகளிர் உரிமை தொகை பட்டியலின மக்களுக்கு வழங்கப்பட்டுள்ளது அப்படின்னு டேட்டாவோடவே அவங்க போடுறாங்க. திரும்ப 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 இந்த பேசுகிறாங்க. நேற்று சட்டமன்றம் லைவ்ல போகுது, அது யார் வேணாலும் பார்க்கலாம். உடனே டெபுட்டி சிஎம் தூங்கிட்டு இருந்தாருன்னு அழிச்சு விட்டாருங்க லூசு பசங்க. டேய், உன்ன விஜய்க்கு உட்காந்துக்கிட்டே தூங்குற பழக்கம் இருக்குடா, நான் வேணா சொல்கிறேன், உன்னொன்னுட்டு இருபது ஸ்லைடில் தேர்தலில் எப்படி வேலை பார்க்க போகிறோன்னு ஒரு நல்ல ஒரு ஆகச்சிறந்த ஒரு ஆள் போய் பிபிடி பண்ணி போய் கொடுத்துருக்காரு இருபது ஸ்லைடில். நம்ம நொன்ன என்ன செஞ்சுருக்காரு அப்படின்னா, ரெண்டாவது ஸ்லைடு, மூணாவது ஸ்லைடு, நாலாவது ஸ்லைடு, நான் நீங்கள் வேணால் அதை பார்க்குறீங்களா, நான் வந்து போயிட்டு வந்துடுறேன், என்னென்னு ஒன்று புரியலடா, அது தொகுதி குதின்றானே ஒன்றும் வரட்டுமா அப்படின்னு எந்திரிச்சு போயிட்டாப்புல. அவன் பாவம் அந்த இருபது ஸ்லைடை இருபது நாளாக முக்கி முக்கி கழிஞ்சு எடுத்து வச்சுருந்தான். பார்த்தா நாலாவது ஸ்லைடில் இந்த ஆச்சரியக்குறி எந்திரிச்சு போய் வீட்டுக்கு போய் தூங்கிடுச்சு. சொந்த கட்சியை வளர்ச்சிக்காக ஒருத்தன் பேசிக்கிட்டு இருக்கான், அட்லீஸ்ட் அவன் சாட்டிஸ்ஃபேக்ஷனுக்காக உட்காந்துருக்கலாம். ஆனால் அண்ணன் வந்து எந்திரிச்சு போயிட்டாரு. இதுதான் அவங்களோட நிலைமை. இப்படியே அவதூறுகளையும் எல்லாத்தையும் பரப்பி பரப்பியே நம்ம அண்ணன் வந்து வேலையை வந்து காவட்டை செஞ்சுக்கிட்டே இருக்காப்புல. திரும்பவும் சொல்கிறேன், இன்றைக்கி எக்ஸ்க்ளூசிவாக ஒரு மாவட்ட செயலாளரை பதவியிலேருந்து எடுக்கலை. அந்த பொம்பல்பூருக்கு இன்னும் அந்த இடத்துல தான் இருக்காப்புல, வேலை செஞ்சுக்கிட்டு தான் இருக்காரு, ஃபுல் ஆக்டிவ்ல இருக்காரு. சந்தேகமாக இருந்தால் நாமக்கல்ல இருக்கிற மக்கள்கிட்டயே நீங்கள் தா தாராளமாக கேட்கலாம். இவரோட போஸ்டர்கள் பேனர்கள் இன்னும் அங்கே உலா வந்து கொண்டு தான் இருக்கிறது. இவங்க தான் பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்குற லட்சணம். இவங்க கையில இருந்து பெண்களை முதல்ல பா பாதுகாக்கணும். குறிப்பாக கட்சி பெண்களை இவங்கிட்ட இருந்து பாதுகாக்கணும். பதவி பணம் வாங்கிட்டு பெண்களை எவ்வளோ யூஸ் மிஸ்யூஸ் பண்ணுறாங்கன்றத தொடர்ந்து நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கிறோம். அதில் நம்ம அஜிதா அக்கா வேற ஸ்பெஷல் ஆப்ரேஷன் வேற ஒன்று ஸ்டார்ட் பண்ண போகிறாங்களா, எக்ஸ்க்ளூசிவாக தகவல் வேறு வந்திருக்கு. விஜய் அண்ணனுக்கு கண் மொழி பிதுங்கி வெளியே வரப்போகுதுன்னு நினைக்கிறேன். பார்ப்போம், அதையும் தொடர்ந்து பேசுவோம். நன்றி, வணக்கம்.